நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
தூங்கிக் கொண்ட இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள்.
இந்த விசில் தமிழகத்தில் திருடர்களிடமிருந்து மக்களை காப்பதற்காக ஒழிக்கக்கூடிய விசில்.
பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
கழக தலைவரால் பக்குவப்படுத்தப்பட்ட பெரும் ஆற்றல் மிக்க கூட்டம் இந்த அரங்கத்திலே இருக்கிறது.
இங்கே வந்திருக்கிற செயல் வீரர்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கு தெரியும். நாளை தமிழகத்தை நல்லாட்சியை தமிழகத்தில் நடத்தக்கூடிய ஆற்றலும் சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் மனிதநேயமுக்கும் ஜாதி மத பேதமற்ற சமுதாயத்தை தமிழகத்திலே உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மட்டும்தான் என்ற நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டை இனி நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. அவர் வருவதை எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டின் மண்ணிலே அவர் முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் தமிழ்நாட்டிலே தடுத்து விட முடியாது. அதைத்தான் நாம் இங்கே காணுகிறோம். நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்ட இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் போடுகிற வாக்கிலே தான் நம்முடைய வெற்றி வரலாறு இருக்கிறது என்பதை மறக்காமல் நம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும். இங்கே வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் நான் காணுகிறேன், உணர்ச்சி வசமாக இங்கே இருக்கிறீர்கள். ஆயிரத்தை கொடுத்து அங்கே கூட்டுகிறார்கள். ஒரு ரூபாய் கூட இல்லாமல் இங்கே கூடப்படுகிற கூட்டத்தை பார்க்கிற போது நம்மை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இனி தமிழகத்திலே இல்லை என்ற வரலாறு படைக்கின்ற காலமாக அந்த காலம் அமையும். இங்கே வருகிறது முதல் முதலே இதை துவக்கி வைக்கிற வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கிற நம்முடைய தளபதிக்கு மீண்டும் கோடான கோடி நன்றி பலங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தமிழகத்திலே மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளின் நினைவு நாளில் இந்த தோழர்களை, தொண்டர்களை எந்த தியாகத்தையும் செய்ய துணிந்திருக்கின்ற இந்த கூட்டத்தின் நடுவிலே நீங்கள் இருக்கிறீர்கள். இங்கே அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விசில் நாம் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப பத்திரமாக இருக்க வேண்டும், அது மற்றவர்களை சங்கடப்படுத்தி விடக்கூடாது, அது வாக்குகளை பாதிக்கும் என்று சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விசில் தமிழகத்தில் திருடர்களிடமிருந்து மக்களை காப்பதற்காக ஒழிக்கக்கூடிய விசில்.
தேவையான நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கவும் பொது சொத்துக்களை பாதுகாக்கவும் பயன்படுகின்ற விசில். இங்கே கழக தலைவர் அவர்கள் அரங்கத்திற்குள் வந்த பொழுது தோழர்கள் அனைவரும் இந்த விசிலை ஒலிக்க செய்தார்கள். அந்த ஒலி அடங்குவதற்கு வெகு நேரம் பிடித்தது. ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து என்று அறிவித்தவுடன் ஒட்டுமொத்த அரங்கமும் அந்த தமிழ்தாய் வாழ்த்தின் பொழுது அமைதியாக இருந்தது. இதிலிருந்து பக்குவப்படுத்தப்பட்ட கழக தலைவரால் பக்குவப்படுத்தப்பட்ட பெரும் ஆற்றல் மிக்க கூட்டம் இந்த அரங்கத்திலே இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அனுபவத்தாலும் கழக தலைவருக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளாலும் சூழ்ச்சிகளும் அவற்றையெல்லாம் அமைதியான தன் புன்முறுவலால் எதிர்கொண்டு வெற்றி பெற்ற கழக தலைவரை கொண்ட இயக்கம் இந்த இயக்கம். எத்தனையோ எத்தனையோ தலைவர்கள் தமிழகத்திலே தோன்றி இருக்கலாம். ஆனால் எந்த பின்னணியும் இல்லாமல் உழைப்பை மட்டுமே தன் மூலதனமாக கொண்டு ஏளனத்தையும் பெரும் விமர்சனங்களையும் ஒன்றை மூலதனமாக ஆக்கி உருவாகி இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள்.